Radhe Krishna. Jai Hind. Jai Bolo Bharat Mata Ki Jai. சனாதன ஹிந்து தர்மம், அற்புதமான பாரத பூமி. என்னைக்குமே சண்டையை விரும்புறது கிடையாது. இது முதல்ல எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல க்ஷத்ரிய தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதர்மத்தை எடு எதிர்த்து தர்ம யுத்தம் பண்ணணும்னா பண்ணித்தான் ஆகணும். இன்னைக்கு வந்து தொட்டதுக்கெல்லாம் வந்து அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு பேசுறவர்கள், இந்த அமைதி பேச்சுவார்த்தை பேசணும்னு யார்கிட்ட சொல்லணும்னா, கண்ட இடத்துல பாம் வச்சு பொதுமக்களை கொன்னுண்டு இப்ப புல்வாமா அட்டாக் பண்ணால அந்த தீவிரவாதிகள், அந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தேசம் அவர்களுக்கு போய் சொல்லணும், சே நோ டு வார் அப்படின்னு, சே நோ டு டெரரிசம் அப்படின்னு சொல்லணும். சே நோ டு வார் அப்படின்னு இந்தியா கிட்ட சொல்லக்கூடாது. இது எப்படின்னா, ராம ராவண யுத்தத்துல ராவணன் கிட்ட போய் சொல்லணும், say no to war, say no to terrorism, give back Sita to Ram அப்படி சொல்லணும். அதை விட்டுட்டு ராமா நீ அமைதி பேச்சுவார்த்தை பேசு, பேசி வந்து நான் சீதையை மீட்டுக்கோ அப்படின்னா கொஞ்சம் நியாயம் வேண்டாமா? ரைட்? ஒரு இரண்ய கசிபு அவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கான், அவனை வதம் பண்றதுக்கு நரசிம்மர் வந்து தூணை பிளந்துண்டு வெளில வரார். அப்ப வந்து no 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 no, say no to war, say no to terrorism, you should talk with Hiranyakashipu, you should deal with Hiranyakashipu, don't kill Hiranyakashipu அப்படின்னா இது கொஞ்சம் அபத்தமா இல்லை? அபத்தம் தான். அதனால இந்த சே நோ டு வார் அப்படின்லாம் போடாதீங்க. No to terrorism, yes of course, say no to terrorism. தீவிரவா பயங்கரவாதம் வேண்டாம். We are very clear. ஏன்னா இந்தியன் ஆர்மிக்கும் இந்தியன் நேவிக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு என்ன அப்படியே ரத்த கலரில் அப்படியே குளிக்கணும்னு ஆசையா? ஏன் அவளுக்கெல்லாம் ஃபேமிலி இல்லையா? அவளுக்கெல்லாம் குழந்தைகள் இல்லையா? ஏன் அவளுக்கெல்லாம் ஒரு ஆனந்தமான வாழ்க்கை, ரிலாக்ஸாக லைஃப் வாழணும்னு ஆசை இருக்காதா? நம்மளாம் ரொம்ப ரிலாக்ஸாக லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப கடினமான ஒரு வெதர் கண்டிஷன்ஸ், ரைட்? ரொம்ப டஃப்பான ஒரு லைஃப் அவ வாழ்ந்துட்டு இருக்கா. ஒரு சின்ன பிரேக் கிடைச்சா கூட அப்பாடான் இருக்கும் அவளுக்கு. நம்மளாம் வார வாரம் உட்காந்து எஸ் அப்பாடா, I need a break, oh I need this break, வருஷத்துல ஒரு தடவை எனக்கு பிரேக் வேணும்னு. அவன் வருஷத்துல ஒரு மாசமோ இருபது நாள் தான் குடும்பத்தோடயே இருக்கான். அவளுக்கு என்ன வார் வேணும்னு ஆசையா? அது என்னைக்குமே இந்தியா வந்து சண்டைக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. சமாதான பூமி. But when there is a need, we have to fight. இதுல எப்படி வந்து தவறாக முடியும்? இது தர்ம யுத்தம். யாரும் வந்து யுத்தம் பண்ணணும், ரத்த களரி வேணும்னு இல்லை. ஒருத்தன் அடிக்கிறான்னா அவனுக்கிட்ட நம்மளை தற்பாதுகாத்துக்கிறது நம்முடைய தர்மம், ரைட்டா? ஸோ அதனால just pray for Indian armed forces. நம்ம பண்ண வேண்டியது இதுதான். ஒரு விதத்துல நான் சந்தோஷப்படுறேன், அந்த கார்கில் யுத்தம் பொழுது இந்த சோசியல் மீடியாலாம் இல்லை. அதனால எல்லாருக்கும் ஒரே பிரார்த்தனை, கார்கில் யுத்தம் ஜெயிக்கணும். இது ஒண்ணுதான் லட்சியமா இருந்தது. நீங்க இந்த சோசியல் மீடியா வந்தால் இந்த சமாதான தூதுவர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு, பைத்தியக்காரத்தனமா இருக்கு, பைத்தியக்காரத்தனமா இருக்கு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய war is against terrorism. The war is against terrorist. The war is not against the common people or not for the religion or not for other country, not against another country. It's it's all about the war against terrorism. பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை தான் இப்பொழுது பாரத பூமி ஆரம்பிச்சிருக்கு. இது தர்மம். இப்போ உடம்புலயே நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒண்ணு வேணும். நோய் தாக்காதே அப்படின்னு நோய் கிட்ட சொல்லணும். நோய் எதிர்ப்பு சக்தி கிட்ட போய் no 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 you please calm cool don't do war அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுறதா? இப்ப நான் பண்ண வேண்டியது என்ன? இந்த இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதாவது Indian Navy, Indian Air Force, Indian Army, இவ மூணு பேருக்காகவும் அவ குடும்பத்தாருக்காகவும் நம்ம பிரார்த்திக்கணும். இது முதல் விஷயம். இன்னொரு விஷயம், நம்முடைய விங் கமாண்டர் ஸ்ரீ அபிநந்தன் அவர் அந்த பாகிஸ்தான்ல அந்த ஃப்ளைட் விழுந்தது, பாராசூட்ல இறங்கிட்டார். ஸோ அங்க இருக்கக்கூடிய இவர்கள் அவரை அடிச்சுட்டார். ஓகே, அதுக்கப்புறமா அவரை வச்சுட்டு இருக்காவ. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவருக்காக பிரார்த்திக்கணும். அவரை பத்தியதான ஒரு விஷயமும் வெளியில சொல்லக்கூடாது. அவரோட ஃபேமிலி டீடைல்ஸோ, அவர் வாழற இடத்த பத்தியோ, அவர் எந்த ஊர்க்காரர், அவர் என்ன பாஷை பேசுவார், அவ அப்பா அம்மா யாரு, அவர் கல்யாணம் ஆச்சா இல்லையா, அவருக்கு எத்தனை குழந்தைகள், இதெல்லாம் இந்திய இறையாண்மைக்கு விரோதமான விஷயம். இதைத்தான் நம்முடைய விரோதிகள் எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவரிடத்துல இருந்து விஷயத்தை கறக்க முடியல. நீங்க அவரோட வீடியோ பார்த்து என்ன பேட்ரியாட்டிக் மேன், என்ன ஒரு தேசபக்தன், என்ன நெஞ்சுறுதி. எனக்கு பாரதியா அவரை பார்த்தோன்னா எனக்கு ஒன்னே ஒன்று தான் ஞாபகம் வந்தது. ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. சத்தியம். அத்தனை பேர் நடுவுல கூட அந்த காமா, அந்த ஸ்டபர்னா, royal salute to Abhinandan and his family. அதனால தயம் வீடியோக்கள் எல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. Just pray for Abhinandan ji. புரியுறதா? இந்த தேச விரோத டிவிக்கள் எல்லாம் அவ ஃபேமிலி என்ன ஏது என்ன அவளெல்லாம் பிளாஸ்ட் பண்ணணும், அவளெல்லாம் சத்தம் போடணும். அதை விட்டு அவ ஷேர் பண்றதை நீங்க ஷேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இந்த பைத்தியக்காரத்தனம் பண்ணாதீங்க. This not the time for sharing or put your sincerity in these things. Just pray for Abhinandan's safe return. அதுதான் முக்கியம், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் இந்த இடத்துல எல்லாரும் தேசத்துக்காக ஒன்னா நிற்போம். நீங்க என்ன ஜாதியோ, என்ன மதமோ, என்ன குலமோ, என்ன படிப்போ, whoever it may be, நாம இந்த தேசத்தினுடைய பிரஜைகள். தேசம்தான் முதல்ல, தேசத்துக்காக நிற்போம். இந்த பிரிவினை பேசக்கூடிய தேச விரோதிகள், தேச துரோகிகள் என்னெல்லாம் பேசுறான்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் டென்ஷனே ஆகாதீங்கோ. அவ பேசுறதெல்லாம் அப்படியே மார்க் பண்ணி அழகா அந்த கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். புரியறதோ? அதுக்கெல்லாம் டென்ஷன் அவ நம்மளெல்லாம் அப்படிதான் என்ன சொல்லுவா, டிமோட்டிவேட் பண்ணுவா. இந்த மாதிரி வீடியோஸ், அவர்களுடைய பைத்தியக்காரத்தனமான வார்த்தைகள், தேர்தலுக்கான யுத்தம், அரசியல் பண்ணணும். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தலைவர் மேலேயோ ஒரு குறிப்பிட்ட கட்சி மேலேயோ விரோதம் இருக்குன்னா it's different. இது நம்முடைய தேசம். என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அபிநந்தனுக்கு யாரும் உங்களையோ என்னையோ தெரியாது. இல்லாட்டி இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இந்த நாற்பது பேர் செத்து போனானே, அவ யாருக்குமே நம்ம முகம் கூட தெரியாது, நம்ம பேர் தெரியாது. நம்ம தமிழனா, கேரளாவா, மலையாளியா, தெலுங்கு ஆளா, குஜராத்தியா, பெங்காலியா, அசாமியா, அவள் தெரிஞ்சதுதான் இந்தியன் ட்ரை கலர், தாயின் மணிக்கொடி. அது கீழே நின்று இது என்னுடையதான தேசம், இவர்கள் என்னுடையவர்கள், நமக்காகத்தான் அவர்கள் போராடுறார்கள். அதை கொச்சப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு ஒரு கட்சியை பிடிக்கல, ஒரு தேசத்தை தேச கட்சியை பிடிக்கல, தேசத்தில் பிடிக்கல, ஓகே ரைட். அந்த மாதிரி தேச விரோதிகள் தங்களை தாங்களே முகமுடிய தோலுரிச்சு காட்டின்னு இருக்கா. சரியா? அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. நம்ம இவர்கள் இப்படித்தான் தெரிஞ்சுண்டு அவர்களை எப்படி கவனிக்கணுமோ பின்னாடி கவனிச்சுக்கணும். இப்போதைக்கு நம்முடைய மனோபலம், நம்முடைய சிந்தனை வீக்காக கூடாது. ஒரே லட்சியம், பாரதம் ஜெயிக்கணும். ஒரு கிரிக்கெட்டுக்கு ஜெயிக்கணும் பிரார்த்திக்க முடியும்னா இதுக்கும் ஜெயிக்கணும் பிரார்த்தனை. கிரிக்கெட்னு ஞாபகம் வருது, ஒருத்தன் வளரி இருக்கான், ரெண்டு பாயிண்ட் போயிடும் போட்டோம், அந்த ரெண்டு பாயிண்ட் போடுறோம், இவன் போய் எங்க வேணா விளையாட்டும், கோடி கோடியா சம்பா வெக்கம் கட்டவன். ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாரும் கிரிக்கெட் பாக்குறவாள் அவனை கொண்டாடிட்டு வேற இருக்கா. ஒரு ரெண்டு பாயிண்ட் குறைஞ்சு போயிடும், தேசத்தை விட அந்த கிரிக்கெட் ரெண்டு பாயிண்ட் முக்கியமா? எவ்வளவு அசிங்கம் இது.
இந்த மாதிரி நிறைய பேர் நமக்குள்ள ஊடுருவி இருக்கார்கள். இவர்கள் இத்தனை பேரையும் நாம ஜெயிக்கணும். தேச விரோதிகளுக்கு முன்னாடி நாம கைகோர்த்து நிக்கணும். வெளியில டெரரிஸ்டோட வார், உள்ளுக்குள்ள ட்ரைட்டர்ஸோட வார், தேச விரோதிகள் தேச துரோகிகள் ரெண்டு பேரோடையும் சண்டை போட்டுருக்கோம். எதுக்கு? இந்த தேசம் அமைதியா இருக்கணும். நம்முடைய தலைமுறையிலேயே இதை அழகா சரி பண்ணி நம்முடைய அடுத்த தலைமுறை ஒரு கஷ்டம் இல்லாம வாழணும். காஷ்மீர் பண்டிட்ஸ் அடிக்கும்போது எவனும் வாயை திறக்கலையே. ஏதோ சிரியாக்கெல்லாம் சேவ் சிரியான்னு சொன்னவன் எவனும் இப்ப என்னமோ வந்து இந்த இன்னொரு தேசத்தினுடைய அந்த பிரதம மந்திரி வந்து பெரிய ஒரு நல்லவன் மாதிரி தெரியணும், பைத்தியக்காரத்தனம். அதனால அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் அவளோடெல்லாம் நீங்க சண்டை போட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க. Pray for country. Jai ஹிந்த்னு உறக்க சொல்லுங்க. அபிநந்தன்ஜி நிச்சயமா நல்லபடியா திரும்பி வருவார், வந்தே ஆகணும். நாம பயங்கரவாதிகளுடைய இந்த கொட்டத்தை அடக்கிறதுக்கான ஒரு யுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். ஜெயிப்போம். இனி ஒரு பயங்கரவாதி எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை பண்ணக்கூடாது. சரியா? இது உலகத்திற்கான ஒரு யுத்தத்தை, தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு டெசிஷன் நாம் எடுத்திருக்கோம். Just be with the country, just be with our armed forces. இது நம்முடைய தர்மம், இது நம்முடைய லட்சியம். அதனால kindly never ever share the videos or the details of Shri Abhinandan ji. Just pray for him and his family. புரியறதா? வென்று காட்டுவோம், ஜெயிச்சு காட்டுவோம், தோல்வி இல்லை. இது தர்ம யுத்தம். திரும்பவும் நான் சொல்றேன், பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு யுத்தம் இது, இன்னொரு தேசத்திற்கு எதிரான யுத்தம் இல்லை. பயங்கரவாத சப்போர்ட் பண்றாங்கன்னா ரைட், நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப அவளையும் எதிர்த்து தான் போராடணும், வேற வழியே இல்லை. இன்னொன்னு, இப்ப நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் மாட்டின்றாரு, இப்படி அடி வாங்கிட்டாரு வச்சுக்கோங்களேன், will you spread this video? நிச்சயமா பண்ண மாட்டோம், ரைட்? அந்த வீடியோ நம்ம ஸ்ப்ரெட் பண்ண மாட்டோம், கரெக்டா? சிச்சோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அதே மாதிரி தானே நம்முடைய சகோதரன் தானே அவர். நம்ம முகம் தெரியாத இத்தனை சகோதர சகோதரிகளுக்காக தானே அங்க வாய் திறக்காம உட்காந்துண்டு. இதுக்கு மேல எனக்கு சொல்ல முடியாது என்ன patriotism. We should learn from Shri Abhinandan. We should learn. பெரிய பாடம் சொல்லி கொடுத்திருக்கார். இந்த தேசத்தின் இறையாண்மை மேல இன்னும் இன்னும் எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை, ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கார். Let's pray for Abhinandan and his family. சரியா? தேச விரோத சக்திகள், தேச துரோகிகள் எல்லாரையும் களை எடுக்கிறதுக்கான ஒரு மகாபாரத யுத்தம் தான் இப்ப நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதனால யுத்தம் ஆசைப்பட்டு பண்ணல, தீவிரவாதி வந்து அடிச்சுட்டான், திரும்ப அவனை அடிச்சு அடக்கி உரு தெரியாம பண்ணி நாம நிம்மதியா இருக்கணும். கொசு அடிக்கிற மாதிரிதான் வீட்டுக்குள்ள துஷ்ட ஜந்து வந்து கொடுத்தனா அதை எராடிகேட் பண்றது. கரப்பாம்பூச்சி வந்தாச்சுன்னா கொண்டு தானே ஆகணும்.
எங்களுக்கும் தெரியும் மன்னிப்பு, அமைதி. எஸ், அஃப்கோர்ஸ் மன்னிக்கணும். யார் அமை மன்னிக்கணும்? யார் இடத்துல அமைதியா பேசணும்? அங்க இருக்கு. ஒரு எல்லை மீறும் பொழுது அதற்கான ஒரு கட்டுப்பாடை மீறும் பொழுது அதற்கான ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதனால இது தீவிரவாதத்திற்கு எதிரான யுத்தம். ரத்த வெறிபிடிச்சு தீவிரவாதிகள் மாதிரி போய் புல்வாமா மேல அட்டாக் பண்ணாலே நம்ம போய் வந்து ஒரு சாதாரண மக்கள் மேல நம்ம யுத்தத்தை திணிக்கல. புரிஞ்சுதா? ஸோ அதனால be brave, be strong, be united. Let's pray for our nation. Let's pray for Shri Abhinandan ji. Royal salute to Shri Abhinandan and our armed forces. So ஒன்னா இருப்போம், ஜெய் ஹிந்த் அப்படின்னு நன்னா ஜெபிப்போம், வென்று காட்டுவோம், தீவிரவாதத்தை வேறறுப்போம், அறுத்தே தீருவோம். நிச்சயமா அமைதியான, ஆனந்தமான, அழகான, அற்புதமான ஒரு பாரதத்துல நாம இனி வரும் காலங்கள்ல வாழத்தான் போறோம். கிருஷ்ணன் நடத்தி கொடுப்பான். அவரவர்கள் தெரிஞ்ச ஸ்லோகங்கள் ஜபிங்கோ, நாமஜபம் ஜபிங்கோ, ஜெயிச்சு காட்டுவோம். ராதே கிருஷ்ணா. ஜெய் ஹிந்த். ஜெய் போலோ பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம். ராதே கிருஷ்ணா.